மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணுமயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குரு அருளாலும் மாயன் மயல தொடர்ந்து Aanmeegam அமானுஷ்யம் சோழி பிரசன்னம் பேசி வருகின்றேன். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. ஒரு அருமையான நிகழ்வு மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ நிகழ்வுகள், எத்தனையோ நிகழ்வுகள், சில விஷயங்கள் புரிபடாமலே போய்விடுகின்றன, சிலர் புரிந்தும் புரியாமல் போய்விடுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான் மனித வாழ்வு. என்னுடைய அனுபவத்தில் எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் இருந்தாலும் கூட சில நிகழ்வுகளை நம்முடைய முன்னோர்களும் மகான்களும் ஏன் இறைவனை நமக்கு வகுத்து தந்துள்ளார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு நிகழ்வு நான் சொல்லித்தான் தீர வேண்டும். நம்முடைய வீடு, ஒரு வீடு, அதாவது மனை என்று சொல்வார்கள். அந்த மனை சரியாக அமைய வேண்டும். மனையும் மனையாலும் ஒரு மனிதனுக்கு சரியாக அமைந்து விட்டாலே போதும், வாழ்வை நல்ல முறையில் நகர்த்தி விடலாம். ஆனால் அப்படி இருக்கின்றதா, அவ்வாறு அமைகின்றதா என்றாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 90% பேருடைய வாழ்வு அவ்வாறு அமையவில்லை. மனை சரியாக அமைந்து விட்டாலே மனையாலும் சரியாக அமைந்து விடுவார். அந்த மனையும் மனையாலும் தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைகின்றார்கள். அந்த பாற்கடலை கடையும் பொழுது அதிலிருந்து வருகின்ற தெய்வீகம் தான். ரெண்டு பேர் வராங்க. ஒருவள் மகாலட்சுமி, இன்னொருவள் பார்த்தீங்கன்னா துளசி என்று சொல்லக்கூடிய தெய்வதை. மூத்தவள் மகாலட்சுமி, இளையவள் துளசி. மகாலட்சுமியை மணந்து கொள்கின்றாள், அதனால் கவலை உறுகின்றாள் துளசி. துளசி இவனுடைய கவலையை கண்ட அவள் ஒரு செடியாக மாறி நாராயணனை மணப்பதற்காக காத்திருக்கின்றாள். அப்படிப்பட்ட அந்த துளசியினுடைய மகிமை ஜெகம்புகழும் புண்ணிய கதை துளசியின் கதை தான் என்னுடைய அனுபவம். காரணம் பக்தி மட்டுமல்ல, ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஊழலும் இருக்கலாம், பிரிவும் இருக்கலாம். ஒரு என்னுடைய அனுபவத்தில் இந்த மனைவி என்று சொல்லக்கூடிய ஒரு அங்க மனிதனுடைய வாழ்க்கையில தாய் ஒரு எல்லையோடு நின்று விடுகின்றார். ஆனால் மனைவி ஒருவர் மட்டுமே அந்திம காலம் வரை அந்த உடலை தாங்கி செல்கின்றார். அப்படிப்பட்ட அந்த மனைவி சொல்வார்கள், காவிரியில் பெருக்கெடுத்தால் கொல்லுமிடம் கொள்ளிடம் என்பார்கள். ஆக ஆணினுடைய கோபதாபங்களை தாங்குகின்ற ஒரு சுமை தாங்கி தான் மனைவி. அந்த வகையில் அதை பெண் என்று கூட சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தாங்க என்னுடைய அனுபவத்துல.
அதாவது ஓம் நம சிவாயா, இது பஞ்சாட்சரம். அதே நேரத்தில் ஓம் நமோ நாராயணாய 8 எழுத்து. அந்த வகையில் அந்த 8 உனக்கு சிறப்பு, அத்தனை சிறப்பு உண்டு. அதாவது கர்மாவின் கர்த்தா சனி பகவானுடைய எண்ணிக்கையும் 8 தானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பாருங்களேன், பிருந்தாவனி, பிருந்தா, புஷ்பசாரா, நந்தினி, கிருஷ்ணஜீவினி, விஸ்வபாணி, துளசி. இப்படி இந்த 8 நாமத்துடைய அம்சம்தான் துளசி. ஒரு இல்லத்துல எத்தனையோ வாஸ்து குறைன்னு சொல்லுவாங்க, தீய சக்தியில் குடிகொண்டுள்ளதாக சொல்வார்கள். சிலர் மனை கட்டுவார்கள், நிரந்தரமாக தங்குவார்களா என்றால் இல்லை. நீண்ட காலம் தனக்கு பிறகு தன்னுடைய வம்சமும் அந்த மனையில் தங்க வேண்டுமானால் சில நிகழ்வுகளை நம்முடைய முன்னோர்கள் வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது துளசி, எந்த வீட்டில் துளசி வளர்க்கின்றோமோ, எந்த வீட்டில் துளசி நித்திய பூஜை செய்கின்றோமோ அங்கு மகாலட்சுமி இருப்பார், நாராயணுடைய அம்சம் இருக்கும். பஞ்ச பாவங்களும் பறந்து போகும், துன்பமில்லாத வாழ்வு, துயரமில்லாத வாழ்வு, யாரிடம் கையேந்தாத ஒரு நிலை. பாருங்கள், இந்த 8 நாமத்துக்குரியதை பார்ப்போமானால் பிருந்தாவனி என்று சொல்வது முதல்ல பிருந்தாவனத்திலே வியாபித்தவர் என்றே இவளுக்கு அர்த்தம். அடுத்தது பிருந்தான்னு சொல்வாங்க. பிருந்தா என்றால் அகிலமெல்லாம் பூஜிக்கப்படக்கூடியவளின் தாய். அதே நேரத்தில் புஷ்பசாரா என்று சொல்வார்கள். மலர்களில் உயர்ந்த இடத்தில் வைக்கப்பட்டு போற்றப்படக்கூடியவள் இந்த துளசி தாய். நந்தினி என்று சொல்வார்கள். பார்த்தாலே போதும் ஞானிகளுக்கு உவகையையும் தன்னம்பிக்கையும் அளிக்கக்கூடிய ஒரு வடிவம். அதே நேரத்தில் கிருஷ்ணஜீவினி என்பார்கள். கிருஷ்ணனிடம் ஐக்கியமாக இருக்கக்கூடிய, மனதால் மட்டுமல்ல உடலாலும் கூட. விஸ்வபாவனி என்று சொல்வார். மூ உலகையும் தூய்மைப்படுத்தக்கூடிய சக்தி உடையவள் துளசி. எவருடனும் ஒப்பிட முடியாதவள், ஈடற்றவள், இணையற்றவள். அந்த துளசியினுடைய பெருமை, இதை ஒரே ஒரு முறை கேளுங்க, திரும்ப ஒரு முறை கேளுங்கள், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கூறுங்கள். துளசி செடிக்கு நீர் ஊற்றும் போது இந்த நினைத்து பாருங்கள். துளசி அதாவது இந்த இதாவது சொல்வாங்க, அதாவது தர்மராஜா, அதாவது பண்டிகை தர்மராஜா என்ற அசுரர்கள், அந்த 2 அசுரர்களுமே தனக்கு மகாலட்சுமியே மகளாக வர வேண்டும் தவம் இருக்கின்றார்கள். அந்த தவத்தினுடைய வடிவு பாருங்க, பொன்னை தேடி மண்ணை தேடி எல்லாம் தவம் இருக்கின்ற ஒரு காலத்துல பலம் வேண்டி நீண்ட நாளில் வாழ வேண்டும் என்றெல்லாம் வரம் கேட்கின்ற ஒரு மத்தியில அசுரனாக இருந்தாலும் கூட அவனுடைய மனம் அந்த திருமகளே தமக்கு மகளாக வர வேண்டும் என்று அவர் தியானிக்கிறார்கள். அசுரகுலத்தில் பிறந்தாலும் கூட பண்டிகை தர்மத்வாஜா அந்த மன்னர்கள் 2 பேருமே. அதுல அவர் சகோதரன் பார்த்தீங்கன்னா குசவத் ராஜா என்று பேர். இந்த அசுரர்களுமே நாராயணனை தியானித்து மகளாக பெறுகின்றார்கள். அந்த இரு சகோதரர்கள் அரக்கர்களாக இருந்த போதும் கூட நாராயண பக்தர்கள் அவருடைய தீவிரமான பக்தியின் காரணமாக அவர்களுக்கு 2 குழந்தைகள் பிறக்கின்றார்கள். அதுல ஒருத்திக்கு பேர் தான் பிருந்தா, இன்னொருத்தருக்கு பேர் பார்த்தீங்கன்னா வேதவதி. பிருந்தா நமக்கெல்லாம் தெரியும், ஸ்ரீராமனை மணந்து ராவணன் என்ற அசுரனை அழித்த கதை நமக்கு தெரியும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா வேதவதி. வேதவதி தான் கற்பு நெறி தவறாதவள். கற்பு நெறி தவறாதவள் நாராயணனே திருமணம் செய்து கொள்ள வேண்டும், நாராயணனே தனக்கு மணவாளனாக வர வேண்டும் தவம் இருக்கின்றார். அவர் தவம் இருக்கும்போது கடலரசனுடைய பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு மகன் பிறக்கின்றார். அவன் தான் ஜலந்தரன் என்று பெயர். சிறந்த சிவபக்தன். சிவனை எதிர்த்து போரிடுகின்ற ஒரு சூழ்நிலை வருகின்றது. பரமசிவனோடு யுத்தம் புரிகின்றார். அவன் யுத்தம் புரிகின்ற பொழுது அதாவது ஜலந்தரனுடைய சக்தி பன்மடங்கு பெருகுகின்றது. சிவனையே எதிர்த்து போரிடுகின்ற ஒரு தன் சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது எதிர்த்து போரிடுகின்றார். நீண்ட காலம் நீண்ட தவமாகின்றது. தேவர்களும் முனிவர்களும் யோசித்து பார்க்கிறார். சிவனால் கூட ஜலந்தரனை நெருங்க முடியவில்லை, வெற்றி கொள்ள முடியவில்லை என்று யோசித்த பொழுதுதான் ஜலந்தரனுக்கு பின் ஒரு அற்புதமான சக்தி குடிகொண்டிருப்பதை பார்க்கின்றார்கள். அவள்தான் பார்த்தீங்கன்னா வேதவதி. வேதவதி என்பவள் ஜலந்தருடைய மனைவி. அவருடைய கற்பு நெறி கவசமாக ஜலந்தரனை காக்கின்றது. நாராயணன் அதாவது சிறந்த சிவ விஷ்ணு பக்தை, விஷ்ணுவே கவனவனாக அடைய வேண்டும் தவம். இந்த விஷயத்தை நீங்க கவர்ந்து பார்க்கணும். தன் விஷ்ணுவையே தன் கணவனாக வர வேண்டும் என்று வாழ்வையே அவளுக்கு அர்ப்பணித்தவன். அந்த விஷ்ணுவுடைய முழுமையான அம்சம் பெற்றவன் தான் ஜலந்தரன். அவனு அதாவது அரக்கனாக இருந்தாலும் கூட அவன் விஷ்ணுவுடைய முழு அம்சம் பெற்றவன். அதனால அவனை திருமணம் செய்து கொள்கின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாராயணன் பார்த்தீங்கன்னா வேதவதியை நெருங்குகின்றார். வேதவதியை நெருங்கி தன் கணவன் வந்துவிட்டார் என்று கணவனோடு இருக்கின்றார். அதன் காரணமாக கற்பு நெறி நகர்கின்றது. எளிதாக ஜலந்தரன் வீழ்த்தப்படுகின்றார். இது பலர் பலவிதமாக யோசித்தாலும் கூட என்னுடைய அனுபவத்துல நாராயணன், இந்த பிரபஞ்சமே நாராயணன் தான். சின்ன வயசுலங்க நான் பள்ளியில் படிக்கும் போது கிருஷ்ணனோடு நிறைய பெண்களை எல்லாம் நடனமாடுவதை பார்த்திருக்கின்றேன். ஆனா அப்போ எனக்கு புரியலைங்க, கண்ணன் ஆடியது பெண்களோடு என்ற வடிவத்தோடு அல்ல, அந்த ஜீவாத்மா கண்ணன் என்ற பரமாத்மாவோடு ஆடியதைத்தான் இப்போது காலம் கடந்து உணர்கின்றேன். ஒரு நிலையில பார்க்கும் பொழுது தவறாக தெரிவது அனுபவ முதிர்ச்சியின் காரணமாக அதுவே அற்புதமான கருத்து நமக்கு தெளிவிக்கின்றது அல்லவா? அந்த வகையில இந்த அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வடிவம் தான் அந்த சமுத்திரராஜனின் மகனாக இருந்தாலும் கூட விஷ்ணுவினுடைய அம்சமாக இருப்பதுனால் அப்படிப்பட்டவன் தான் அந்த துளசி. அவன் என்ன பண்றான்னா யோசிக்கின்றான், என்னது, ஓ இப்படி ஒரு நிலை நடந்து விட்டதே, நம் கணவன் தோற்றுவிட்டானே, கணவனை இழந்து விட்டோமே என்று வந்தவன் நாராயணன் என்று அவனை சபித்து விடுகின்றான். கல்லாக போய்விடு என்று சபித்து விடுகின்றான். அவன் நாராயணன் சொல்கின்றான், எனக்காக தவம் இருந்தவன் என்னில் ஒருவன் தான் ஜலந்தரன் என்று அவர் விளக்கிய பொழுது, அடடா என் அற்புதமான தெய்வத்தை, என் இதயத்தில் இருந்து பூஜித்த தெய்வத்தை நான் சபித்து விட்டேனே என்று அவன் கலங்குகின்றான். அப்பொழுதுதான் அந்த கருத்த கற்கள் தான் பார்த்தீங்கன்னா சால கிராமமாக மாறுகின்றது. அந்த சால கிராமத்தை எதை கொண்டு பூஜிக்கலாம் என்றால் துளசியை கொண்டுதான். உடலை மாய்த்து கொள்ள துணிகின்றார். அவர் துணிகின்ற பொழுது அவர் உடலிலிருந்து தோன்றிய ஒரு அம்சம்தான் துளசி செடிங்க.
கண்டகி நதியிலே பார்த்தீங்கன்னா அந்த சால கிராமமாக இருக்கின்ற நாராயணனை வழிபடக்கூடிய ஒரு பெருமையும் அருமையும் பெறுகின்றனர். காலம் கடந்தும் விதி விளையாடினாலும் கூட இறையருள் நமக்கு துணை இருக்குமானால், அந்த இறையருள் பக்தி இருக்குமானால், ஆத்மாவிலே இறைவனை நாராயணன் நிறுத்திய அந்த துளசி, நான் சொன்னேன் அல்லவா, அந்த 8 விதமான அம்சம் பொருந்தியவள். அதாவது பிருந்தாவனி, பிருந்தா, புஷ்பசாரா, நந்தினி, கிருஷ்ண ஜீவினி, விஸ்வபாவனி, துளசி என்றெல்லாம் புகழப்படுகின்ற இந்த துளசி நாராயணனுடைய அம்சம். துளசியும் 6வது இடத்தில் பெருமானுடைய வழிபாட்டில் 6வது இடத்தில் வைத்து பூஜிக்கப்படக்கூடியது. என் தெய்வத்தினுடைய இதயத்தில் இருக்கக்கூடியது. 1000 மாலைகள் இருந்தாலும் கூட அந்த துளசிக்கு ஈடாகுமா? பாமா ருக்மணி இருவருக்கும் இடையிலே ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது நாராயணன் தானே வேண்டுமானால் அவனுக்கு எடைக்கு எடை பொன்னை கொடுத்து எடுத்துக்கொள் என்று சொல்லிவிடுகின்றார். பாமா ருக்மணி பார்க்கின்றார். அதாவது ஒரு தராசிலே நாராயண கண்ணன் உட்கார்ந்திருக்கின்றார். பொன்னையும் பொருளையும் வைத்து எவ்வளவோ வைத்து கூட அதை எடுக்க முடியவில்லை. யோசித்து பார்க்கிறார். நாரதர் அருகில் வருகின்றார். பொன்னுக்கும் பொருளுக்கும் நாராயணன் ஈடா, யோசித்து பார் மகளே என்று கூறிய பொழுது ஒரே ஒரு துளசி தளத்தை அந்த தராசு தத்தை வைத்த பொழுது புன்னகை பூத்த முகத்தோடு இணையாக நிற்கின்றார். துளசி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில துளசிக்கு ஈடே இல்லைங்க. என்னுடைய அனுபவத்தில் நம்முடைய வீட்டில் ஒரு துளசியை வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஆலயம் செய்ய வேண்டும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆலயம் செய்ய வேண்டும், உண்ணா நோன்பு இருக்க வேண்டும், இதெல்லாம் அவசியம் இல்லை. ஒரே ஒரு துளசிங்க, அது நாராயணனுடைய அம்சம் மட்டுமல்ல, சிவனுடைய அம்சம் மட்டுமல்ல. சிவராத்திரியை தவிர மட்டும்தான், மற்ற நாட்களெல்லாம் அதுவும் சிவனுக்குரியவள் தானே, பெருமாளுக்குரியவள் மட்டுமல்ல. என்னுடைய அனுபவத்தில் துளசி, ஒரே ஒரு துளசி தலம் என்று சொல்வார்கள், வில்வ பத்திரம் என்று சொல்வார்கள். உங்க வீட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் வரலாம், எத்தனையோ துன்பங்கள் வரலாம், வாழ்வில் நாம் இழக்கக்கூடியதெல்லாம் இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் கூட நம்ம வீட்டுக்கு பின்னால் சின்னதாக ஒரு துளசி மாடம் என்று சொல்வார்கள். பெரியதாக வைக்கவில்லை என்றாலும் கூட ஒரு துளசி தலம் எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் வாடகை வீட்டில் குடியிருக்க, அபார்ட்மெண்ட்ல குடியிருக்க, துளசி வைத்து வழிபட முடியாத சூழ்நிலை வரும்போது அருகில் உள்ள ஆலயம் செல்லுங்கள். அது பிருந்தாவனம் என்று சொல்லக்கூடிய இடமாக இருக்கலாம். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய துளசி மாடத்தை வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் துளசி வீட்டில், நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கணுங்க. ஓம் நமோ நாராயணாய என்ற அந்த துளசியை நாம் அருந்தலாம், துளசி நீரை அருந்தலாம். எத்தனையோ சாப பாவங்கள் ஒரு மனிதனுடைய அந்திம காலத்துல அவனுக்கு தரக்கூடிய நீர் விடுவது எது என்றால் துளசி தீர்த்தம் தான். அந்த வகையில் இதை பார்க்கின்ற கேட்கின்ற அந்த துளசியின் சரிதம் கேட்கின்ற உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் விலக வேண்டும் என்று தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனை தியானிக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய. யோகி கிருத்தியா நகம் என்று சொல்லுவாங்க. நாராயண எங்க இருக்கா? யோகி கிருத்தியா நகம் எம் வந்தே விஷ்ணு பவபயங்கரம் சர்வலோகைகநாதம். அப்படிப்பட்ட இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த இதயத்திலேயே அமர்கின்றவர் துளசி. துளசியினுடைய வழிபாடு நம்ம வாழ்க்கையில பாக்கியம். எப்பெல்லாம் அருகில் உள்ள ஆலயம் சென்று நீங்க எந்த அளவுக்கு துளசி மாலையோ துளசி தலங்களோ பெருமாளுக்கு செய்ய ஆனந்தங்க.
இறைவனை நீங்கள் அடைய வேண்டுமென்றால் தவம் வேண்டாம், மூச்சடக்கி வாழ வேண்டாம், பொன்னையும் பொருளையும் கொடுக்க வேண்டாம், கடன் வாங்கி நீண்ட தூரம் பயணங்கள் செய்ய வேண்டாம். ஒரே ஒரு துளசி தவம். எங்கே போனீங்கனாலும் சரி, எந்த நிலைக்கு போனாலும் பையில ஒரே ஒரு துளசியை வச்சுட்டு போங்க. துளசியை நம்ம சிரசில் அணிந்து கொள்வது. துளசி நாராயணன், நாராயணன் மட்டுமல்ல, துளசி இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி வருவார். அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையில என் அன்னை துளசியினுடைய முழுமையான அருளை பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன்.